السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சக்தி வாய்ந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, எல்லா விடயத்திலும் அல்லாஹினுடைய பாதுகாப்பை தேடக்கூடிய ஒரு துஆ. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதுவோம். இன்றிலிருந்து இந்த துஆவை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ, வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை நீக்கக்கூடிய ஒரு துஆ, சோதனைகளை நீக்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. யா அல்லாஹ், கடினமான சோதனையை விட்டும், கெடுதிகள் பீடிப்பதை விட்டும், விதிக்கப்பட்டதின் தீமையை விட்டும், எதிரிகளின் நகைப்பை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ சஹீஹுல் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.